சற்று முன்பு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. சவுக்கு சங்கரை வந்து பார்த்தீங்கன்னா சிறையிலேயே ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்ட அனைத்து விதமான நடவடிக்கைகளும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்டிருப்பதா தற்போது தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. அவரே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு ஓப்பனா, இதற்கு மேலே வந்து சொல்றதுக்கு ஒண்ணுமே வந்து கிடையாது. சிறையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்னை தீர்த்து கட்டுவதற்கான அனைத்து விதமான வேலைகளையும் இந்த திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடிந்ததை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சவுக்கு சங்கரை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக கொலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது அப்படின்ட்டு டோட்டலாக வந்து சொல்றதுனால நிலைமைகள் என்பது மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அனைவருடைய ஆதரவும் என்பது தேவையான ஒன்றாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே யார் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை வந்து பெறப்போகிறார்கள் என்ற ஒரு சூழல்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கின்ற ஒரு நிலையிலே நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கரை சிறையிலேயே போட்டு தள்ளுவதற்கான வாய்ப்புகளை திமுக உருவாக்கி வருகிறது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளியாகி அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, சவுக்கு சங்கர் சிறையிலேயே அவ்வளவா பேசிய பேச்சுக்கள் என்னென்ன பேச்சுக்களை வந்து பேசினாரு, உண்மையை பேசினால் சிறைக்கு செல்லத்தான் வேண்டும் அப்படி இப்படின்னு என்னதான் சொன்னாலும் கூட அப்படியெல்லாம் வந்து அதை ஒத்துக்கொள்ள முடியாது. ஓகேங்களா? சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் திமுகவினர் என்ன வேணா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம திமுகவினருடைய அனைத்து விதமான உண்மைகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா தோலுறுத்தி காட்டியவர் சவுக்கு சங்கர். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவினருடைய கதையை டோட்டலா முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் என்ன விதமான அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. சவுக்கு சங்கரை உண்மையிலேயே கொலை செய்ய திமுகவினர் ஏதேனும் திட்டத்தை தீட்டி வகுக்கிறார்களா? அத் அப்படி ஏதேனும் பண்ணார்கள்னா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு இஷ்யூஸ் ஆகுங்க. ஓகேங்களா? பண்ணலாம், வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து திமுகவிற்கு கடைசி வரைக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஆட்சியையே வந்து பார்த்தீங்கன்னா இழக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவும் படுகிறது. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாருக்கு எப்பேற்பட்ட அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே வந்து சவுக்கு சங்கரை வந்து இப்படி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் என்ன விதமான அறிவிப்புகள் அனைத்தும் வந்து வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா நண்பர்களே? நன்றி, வணக்கம்.